Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாகவே உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும் சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். எப்படி சொல்கிறது, என்ன சொல்கிறது அப்படிங்கிற ஒரு தயக்கத்திலேயே தான் இருக்கிறேங்க. என்ன அப்படின்னாக்க, அவ்வளோ பேருக்கு அவ்வளோ அட்வைஸ் பண்ணுவேன், அவ்வளோ ரொம்ப அலர்ட்டாக எப்போவுமே வந்து ஒரு அவேரோடைய அவேர்னஸோடையே இருக்கக்கூடிய ஆள் நான். ஆனால் எனக்கு வந்து சோதனை அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வந்து யூடியூப்பில் இருந்தோமா, அப்போ ஃபேஸ்புக் எனக்கு அவ்வளோவா யூஸ் பண்ண தெரியாது, இன்ஸ்டாகிராமும் யூஸ் பண்ண தெரியாது. அப்போ அதுலேயும் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்டேட்டஸ் வச்சேன்னா, என்னுடைய யூடியூப்பில் சேனலில் வந்து லிங்கை வந்து நான் ஸ்டேட்டஸ் வச்சேன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபேஸ்புக்கில் போய் ஒழுகிற மாதிரி என்னுடைய குழந்தைங்க எனக்கு வந்து செட் பண்ணி கொடுத்தாங்க, என்னோடய பையன். அப்படி வந்து போய் விழுந்ததில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப சீக்கிரத்தில் எனக்கே அது பார்க்க கூட தெரியாது. அப்புறம் பார்த்து தான் ஒருத்தவங்க சொன்னாங்க, ஏ அப்பா எவ்வளோ பேர் உங்களுக்கு இருக்காங்க அப்படி சொல்லும்போது தான் நான் போய் பார்க்குறேன். எனக்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் பேருக்கு கொஞ்சம் கம்மியாக அந்த மாதிரி ஃபாலோயர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ ஹாப்பியாக இருந்தது. பட் அதை பயன்படுத்த தெரியாது, பயன்படுத்த பயம், இந்த மாதிரி நம்முடைய வயது அதுக்கு காரணம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு இதை பற்றின ஒரு நாலேஜ் இல்லை. ஆனாலும் நான் அவ்வளோ பேர் இருக்காங்க ஓகே அப்படின்னு வச்சுட்டேன். இப்போ நிறைய பேர் கமெண்ட்லாம் பண்ணுவாங்க, எனக்கு சரியாக பார்க்கவும் தெரியாது. அப்படி தேவையில்லாததுன்னா ரிமூவ் பண்ணிடுவேன். மற்றபடி யாருக்கும் நான் வந்து ரிப்ளை பண்ணல. ஆனால் ஒரு குழுவாக இருக்கட்டும், எதுலனாலும் ரொம்ப கவனமாக இருப்பேன். ஏன்னா முன்ன பின்ன தெரியாதவங்க ரொம்ப கவனமாக பழகணும் அப்படிங்கிறதுல நான் கொஞ்சம் ரொம்ப அலர்ட்டாக இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்மளும் ஒரு இடத்துல வந்து தடுமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டர் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க, நான் ப்ரேயர் பண்ணணும் உங்களுக்காக அப்படின்னு. நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப ஃபெய்த்தாக கடவுள்கிட்ட இருக்கிறனால இந்த வார்த்தை வந்து நமக்கு கொஞ்சம் சரி, சிஸ்டர் தானே, அவங்களோட ப்ரொஃபைல் பார்த்து சிஸ்டர் ஃபோட்டோவும் இருந்தது. ஆனால் அவங்க வந்து எந்த என் அவங்களோட ஊர் என்னன்னு பார்த்தாக்க வந்து அவங்க இங்கிலாந்தில் உள்ளவங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவங்க வாட்ஸ்அப்பில் வந்தாங்க. சரி, இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதில் என்ன நடந்தது அப்படின்னாக்க ஒரு லாங் வீடியோவாக, ஒரு அவேர்னஸ் வீடியோவாக உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக அதில் போய் பாருங்கள். ஓகேங்களா? பாய்.